செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்பட்ட பொம்மை வாயிருந்தால் பேசுமா? செம்மணியில் சுமதியின் எலும்புக்கூட்டை கண்டதும் கதறிய தாய். ரணில் எடுத்த கடுமையான முடிவுகள் தொடரும் அனுர தரப்பு. எலும்புக்கூடுகளை தேடி கடந்த காலத்தை தோண்டும் நடவடிக்கை தேவையற்றது. அனுர அமைச்சரை மேடையில் வைத்து கேள்வி கேட்ட தமிழன். தொன்னூற்றி இரண்டு வயதில் பாலியல் துஷ்பிரயோக கொலை குற்றத்திற்காக கைதான நபர். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பால் இலங்கையில் அதிகரிக்கப் போகும் மரணங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழி விவகாரங்கள் தற்போது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அரியாலை முள்ளிக்குளம் பகுதியில் இடம்பெற்ற ஒரு விடயம் அந்த கால பகுதியில் பெரிதாக பேசப்பட்டது. குறித்த பகுதியில் இருந்த சுமதி என்ற பெண் தனது கணவனுடன் தொலைக்காட்சி பார்த்துக் கொண்டிருந்த போது கணவனை ராணுவத்தினர் அழைத்து சென்றுள்ளனர். அவருடன் சேர்ந்து சுமதியும் சென்ற நிலையில் அவர் தகாத முறைக்குட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த சுமதி என்ற பெண்ணின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்ட போது அவரின் உடைகளின் சில பகுதிகள், காலில் அணிந்திருந்த மெட்டி எடுக்கப்பட்ட போது சுமதியின் தாய் உருக்கத்தோடு கதறி அழுது உள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் ரப்பர் பொம்மை ஒன்று மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பிஞ்சு குழந்தை கட்டியணைத்து விளையாடிய ரப்பர் பொம்மைக்கு உயிரிருந்தால் பல உண்மைகள் வெளிப்பட்டிருக்கும். அந்த வாய் இருந்து பேசுமானால் கொலைகார நாயை நானே கூறுவேன் என்று விழிப்பிதுங்கி பார்த்திருக்கிறது போல கொலைகார இலங்கை ராணுவ கொடூரன்கள் கைகளில் சிக்கிய பிஞ்சு குழந்தைகள் மட்டுமல்லாது அவர்கள் விளையாடிய பொம்மைகளுக்கும் புதைகுழியா என அவலம் அதிர வைக்கின்றது. யாழ் அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் சிறுபிள்ளையின் எலும்புக்கூடு ஒன்று நேற்று வெளியே எடுக்கப்பட்டுள்ள நிலையில் புத்தகப்பை அருகே கிடந்த பொம்மை மற்றும் சிறு பாதணி என்பனவும் மீட்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கடினமான தீர்மானங்களினால் நாட்டை மீட்க முடிந்தது என நிதியமைச்சின் முன்னாள் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன தெரிவித்துள்ளார். இலங்கை எதிர்கொண்ட மிக மோசமான பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எடுத்த கடினமானதும் தீர்மானமிக்கதுமான தீர்வுகள் குறித்து அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்த தீர்மானங்களே நாட்டின் தற்போதைய வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்ததாக மஹிந்த ஸ்ரீவர்த்தன தெரிவித்தார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நிலைமை மிகவும் கடுமையான நெருக்கடியில் இருந்த காலத்தில் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது அரசியல் எதிர்காலத்தை கருத்தில் கொள்ளாமல் நாட்டிற்காக தேவையான கடினமான முடிவுகளை எடுக்க தயங்காமல் செயற்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அந்த தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை என்றால் இன்றைய வெற்றிகள் எல்லாம் வீணாகியிருப்பதற்கான வாய்ப்பு இருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உயிரிழந்த மக்களின் எண்புக்கூடுகளை தேடி கடந்த காலத்தை தோண்டும் நடவடிக்கை தற்போது தேவையற்ற விடயமாகும் என்று முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். மாறாக எதிர்காலத்தில் அவ்வாறான சம்பவங்கள் நிகழாமல் தடுப்பதற்கு மக்களின் இதயங்களை குணப்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் இடம்பெறும் அகழ்வு பணிகளின் போது பாடசாலை மாணவரின் நீல நிற பை ஒன்று மீட்கப்பட்டமை தொடர்பில் கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வினவப்பட்ட போதே அவர் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். குறித்த அகழ்வு பணிகள் நிறைவடையும் வரையில் இந்த விடயத்தில் இறுதி முடிவுக்கு வர முடியாது. தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் போது சில சந்தர்ப்பங்களில் இராணுவத்தினரின் ஆடை அல்லது அதிலிருந்த இலக்கத்தகடு ஏதாவது மீட்கப்படலாம். இதன்போது விசாரணைகள் வேறு பக்கம் திரும்பும். இந்த நிலையில் இன்னும் பதினைந்து நாட்களுக்கு அங்கு கண்காணிப்பு பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. எனவே அந்த பதினைந்து நாட்களுக்கு பின்னர் இந்த விடயத்தில் இறுதி முடிவுக்கு வர முடியும் என்று விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். பிரிட்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு லூயிஸ் எனும் எழுபத்தைந்து வயது மூதாட்டியை கற்பழித்து கழுத்தில் சுருக்கு கயிறு போட்டு அவரை கொன்றுவிட்டு தப்பியுள்ளார் ரேலன் ஹெட்லி என்னும் நபர். சந்தேக நபருக்கு தற்போது தொன்னூற்று இரண்டு வயது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழுகளில் டி என் ஏ மூலம் பரிசோதனை செய்வதென்பது இயலாத காரியமாக இருந்தது. மேலும் பிரித்தானியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு அதே இடத்தில் மேலும் இரண்டு பெண்கள் கற்பழிக்கப்பட்டு இருந்தார்கள். இந்த வழக்கு நிலுவையிலும் இருந்து வந்த நிலையில் இறந்து போன எழுபத்தைந்து வயது மூதாட்டியின் பாவாடையில் ஒட்டியிருந்த முடியொன்றை போலீசார் ஐம்பத்தேழு வருடங்களாக பாதுகாத்து வந்தார்கள். இந்நிலையில் இரண்டு பெண்கள் கற்பழிக்கப்பட்ட வழக்கில் சிக்கிய இந்நபரின் டிஎன்ஏவை குறித்த முடியோடு ஒப்பிட்டு பார்த்த ஒரு சிஐடி அதிகாரி அதிர்ந்து போனார். காரணம், அது சரியாக ஒத்துப்போகிறது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொன்னூற்றி இரண்டு வயதாக இருந்த ரேலன் ஹெட்லியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில் அவர் குற்றவாளி என்று நீதிமன்றம் நேற்று முன்தினம் அடையாளம் கண்டுள்ளது. இதனையடுத்து அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட உள்ளது. அவர் இனி மீண்டும் வர முடியாது என்பது பலர் அறிந்த உண்மை. அதேவேளை பிரிட்டன் போலீசாரை பொறுத்தவரை அவர்கள் எந்த ஒரு வழக்கையும் மூடுவதில்லை. விடை கிடைக்கவில்லை என்றால் நிலுவையில் வைத்திருக்கிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் மனிதாபிமான நிகழ்ச்சி திட்டங்களுக்கான நிதியுதவி குறைப்பானது இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளின் இறப்புகளில் அதிக தாக்கத்தை செலுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. உலகின் மிக பழமை வாய்ந்த மருத்துவ இதழான தி லான்செட் நடத்திய ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. குறித்த நிதி குறைப்பானது இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் உலகளாவிய ரீதியில் பதினான்கு மில்லியனுக்கும் அதிகமான இயற்கைக்கு புறம்பான இறப்புகளுக்கு வழிவகுக்கும் என ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இறப்பு அபாயத்தில் உள்ளவர்களில் மூன்றில் ஒரு பங்கினர் சிறுவர்கள் எனவும், குறிப்பாக ஆண்டுக்கு ஏழு லட்சம் வரையான சிறுவர்கள் உயிரிழக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை மேடையில் வைத்து வயோதிபர் ஒருவர் கேள்வி கேட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் காணி விடுவிப்பு தொடர்பான கேள்வி எழுப்பிய போதே ராணுவம் கையகப்படுத்தியிருக்கும் காணிகள் உங்களுடையது என்றால் என்ன செய்வீர்கள்? எமக்கு இருப்பதற்கு கூட இடமில்லை. எமது காணிகளில் ராணுவத்தினர் விவசாய நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள். இதற்கு ஒரு தீர்வை இப்போதே தெரிவிக்க வேண்டும் என கேட்டபொழுது இப்பொழுது தீர்மானம் எடுக்க முடியாது, அமைச்சருடன் கலந்தாலோசித்து தீர்மானங்கள் எட்டப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும் என அமைச்சருடன் அமர்ந்திருந்த யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுடைய இடம்தான் இரண்டு வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய இன்றைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கரும் விடாத காணி உங்களுடைய என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்ன செய்வீர்கள்? இந்த நாற்பது வருஷம் இடமில்லை, மக்கள் எங்கே குடியிருக்கிறது? விமான விஸ்தரிப்புன்னு சொல்லி இன்றைக்கு தோட்டம், இராணுவம் தோட்டம் செய்யுது. நீங்கள் பாருங்கள், குறும்ப சிட்டியிலிருந்து இப்படியே இந்த ரோட்டு வழியை வந்து மயிலட்டி வீதியால் பலாலி கேம்பு வரைக்கும் போய் பாருங்கள், நிலைமை தெரியும். இதை நீங்கள் அறிஞ்சால் தான் அதுக்கு ஏற்ற வழியை செய்யலாம். எங்களை இடம் விடுவிக்கப்பட வேணும், அதைத்தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஆ, சரி ஐயா, சொல்லி
வீதி வீதி செய்கிறது அபிவிருத்தி தேவை, நீங்கள் தாரதுக்கு நன்றி. ஆனால் அந்த இடம் விட்டால் தான் அதுக்குரிய குடும்பங்கள் மக்கள் அதில் வந்து குடியேறி இருந்தால் தான் அபிவிருத்தி செய்யலாம். அதை விடுகிறதுக்கு வழியை பாருங்க.
அதில்
எங்களுக்கு தயவு செய்து இது தயவு செய்து காலம் தாழ்த்தாமல் விடுவிக்கிற அளவில் முதல் செய்து தாங்கோ, அதுதான் எங்களுக்கு தேவை. எவ்வளவு கால எல்லைக்கு விடுவிப்பீங்கள் என்றதை எங்களுக்கு தயவு செய்து சொல்லி போட்டு போங்க, அதுதான் எங்களுக்கு தேவை.
சரி, ஓகே. சரியா சொல்றேன், இருங்க. சரி சரி ஐயா, சரி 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 சொல்லியிருக்கிறோம். அந்த விஷயத்தை நாங்கள் அவருக்கு அவர் அமைச்சர்கிட்ட கவனத்தை கொண்டிருக்கோம் ஐயா.
சரி,
அவர் இப்போ உடனடியாக இதில் முடிவெடுக்கலாம் தானே, அதுக்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் கொழும்புல போய் கதைச்சு வேலைக்கு உதவிய நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்கோம்.
முடிவை எடுத்து உங்களுக்கு எங்களுக்கு அறிவிக்கணும்.
ரைட்.